ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஏழை விதவை அம்மாவும் அவளது ஒரே மகனும் ஜாக் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் நல்ல மனம் கொண்டவர்கள். ஆனால் காலம் மிகவும் கடினமாகிவிட்டது. அவர்களிடமிருந்த ஒரே பசு டெய்ஸி கூட இப்போது பால் கொடுக்காமல் போய்விட்டது. ஜாக் டெய்ஸியை மிகவும் நேசித்தான். ஆனால் தன் அம்மாவை இன்னும் அதிகமாக நேசித்தான். அதனால் அவன் டெய்ஸியை அழைத்துக் கொண்டு மார்க்கெட்டுக்கு புறப்பட்டான். மார்க்கெட்டுக்கு செல்லும் பாதை மிகவும் நீண்டது. வழியில் அவன் ஒரு வினோதமான வயதான மனிதரைச் சந்தித்தான். அவர் பெரியவர். அது ஒரு நல்ல பசு போலிருக்கிறது. அந்த பசு எனக்கு கொடு, நான் உனக்காக சில மாயக் காய்களை தருகிறேன். இன்று இரவில் இவைகளை நட்டுவிடு, நாளைக்கு காலை ஒன்று நடக்கும். ஜாக் நம்பலாமா என்று சிறிது யோசித்தான். பிறகு மனதில் ஏதோ விசித்திரமான ஈர்ப்பு தோன்றியது. அவன் காய்களை வாங்கி மகிழ்ச்சியுடன் வீட்டுக்குத் திரும்பி அவற்றை தன் அம்மாவிடம் காட்டினான். அவள் கோபத்தில் அந்தக் காய்களை ஜன்னல் வழியாக எறிந்துவிட்டாள். அந்த இரவு ஜாக் மனம் வருந்தியபடி தூங்கச் சென்றான். அடுத்த நாள் காலை ஜாக் விழித்தபோது ஜன்னல் வழியாக பொன்னிறமான ஒளி பாய்ந்தது. வெளியே வந்து பார்த்தபோது ஆச்சரியம்! மாயக் காய்களிலிருந்து ஒரு பெரிய கொடியை வானத்தைத் தாண்டி மேகங்களுக்குப் போய்ச் சேர்ந்த ஒரு மாபெரும் பீன்ஸ்டாக் வளர்ந்திருந்தது. அவன் அதைப் பிடித்து ஏறத் தொடங்கினான். ஏறி ஏறி மேகங்களுக்கு மேல் சென்றபோது ஒரு பெரிய அரண்மனைக்கு செல்லும் பாலம் காணப்பட்டது. அவன் அங்கே சென்று கதவைத் தட்டினான்.